வணக்கம். சென்னை பல்லாவரத்தில் வந்து பார்த்தோமெனால் நேற்றைய தினம் பலருக்கும் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இன்று காலை பார்த்தோமெனால் இருவர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வந்து வந்திருக்கின்றன. மேலும் மூன்றாவது நபரும் உயிரிழந்திருப்பதாக தற்பொழுது செய்திகளானது வர துவங்கி இருக்கின்றன. சென்னை பல்லாவரம் அருகே நேற்றைய தினம் திடீரென வயிற்றுப்போக்கு வாந்தி ஏற்பட்டு முப்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் இருவர் உயிரிழந்த சம்பவம் வந்து பார்த்தோம்னால் நேற்றைய தினம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு மூன்றாவதாக ஒரு நபர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. அதே போன்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் பார்த்தோமேனால் வாந்தி, உடல் நல குறைவு ஏற்பட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் மலைமேடு பகுதியைச் சேர்ந்த திருவிதி என்பவர் நேற்று உயிரிழந்தார். சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய மோகன்ராஜ் என்பவர் இன்று காலை வந்து பார்த்தோமேனால் உயிரிழந்திருக்கிறார். கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் தான் உடல்நலக் கோளாறு ஏற்பட்டது என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றனர். தற்பொழுது பல்லாவரம் காவல்துறையினர் அதே போன்று அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். சென்னை பல்லாவரம் அடுத்த மலைமேடு மாரியம்மன் கோவில் தெரு, முத்தாலம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் திடீரென நேற்று இரவு பார்த்தோமெனால் வயிற்றுப்போக்கு, வாந்தி உள்ளிட்ட உடல் உபாதைகள் காரணமாக குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அதே போன்று இன்று காலையும் ஆறுக்கும் மேற்பட்ட நபர்கள் தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த தனியார் மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அப்பகுதியை சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிலர் மட்டுமே புற நோயாளிகளாக தற்பொழுது சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் இது தொடர்பான விசாரணையில் காவல்துறை அதிகாரிகள், தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள், பல்லாவரம் கண்டோன்மெண்ட் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதில் குடிநீரில் ஏதேனும் கலந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பது அடிப்படையில் தற்பொழுது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நேற்று இரவு அனுமதிக்கப்பட்ட திருவீதி என்பவர் ஐம்பத்தி நாலு வயதை சேர்ந்தவர் உயிரிழந்திருக்கிறார். சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய மோகன்ராஜ் என்பவர் இன்று காலை உயிரிழந்தார். சற்று நேரத்திற்கு முன்பு மற்றொரு நபரும் உயிரிழந்திருக்கிறார். மொத்தம் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறது அந்த பகுதி மக்களை தற்பொழுது அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. மலைமேடு பகுதியில் கழிவு நீர் கலந்து வந்த குடிநீரை கொடுத்ததால் தான் பாதிப்பு ஏற்பட்டதாகவும் குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இவர்களது உயிரிழப்புக்கு என்ன காரணம் என்பது பிரேத பரிசோதனைக்கு பின்பு முழுமையான விவரங்கள் தெரிய வரும். தற்பொழுது அமைச்சர் மற்றும் காவல்துறையினர் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக அந்த பகுதிகள் மக்கள் வந்து சிகிச்சை பெறுவதற்காக சிறப்பு மருத்துவ முகாம் அமைப்பதற்கும் உத்தரவுகள் விடப்பட்டிருக்கின்றன.
இருக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இது தொடர்பான ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தாம்பரம் மாநகராட்சி பதிமூன்றாவது வார்டில் கழிவுநீர் கலந்த குடிநீர் அருந்தியதில் மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் முப்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. குடிநீர் என்பது மிக அடிப்படையான ஒன்று. அதனை மிகுந்த கவனத்துடன் விநியோகிக்க வேண்டியது அரசின் கடமை. புயல் கரையை கடந்ததும் குழிவு குடிநீர் கழிவுநீர் குழாய்கள் இடையே எவ்வித கலப்புமின்றி முறையாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறதா என்பதை அரசு உறுதி செய்திருக்க வேண்டும். மெத்தன போக்குடன் அதை செய்யாமல் விடுத்து சுகாதாரமற்ற குடிநீர் மக்கள் உயிரோடு விளையாடி இருக்கும் திமுக அரசிற்கு எனது கடும் கண்டனம் என தற்பொழுது அவர் அந்த கண்டன அறிக்கையினையும் வெளியிட்டிருக்கிறார்.